ஹே ஸ்டூடெண்ட்ஸ், என்ன மூணு பேரும் அப்படியே நிற்கிறீங்க? உங்களோட டெஸ்ட்டுக்கு படிக்கலையா?
படிச்சுட்டேன் சார்.
படிச்சுட்டே இருக்கேன் சார்.
என்ன Tom, உனக்கு வேறு வேலை என்னமே இல்லையா? யூனிஃபார்ம் எப்படி போடணும்னு தெரியாதா Tom? ஒழுங்காக பேண்ட்டை கரெக்ட் பண்ணி விடு, மடிச்செல்லாம் வைக்கக்கூடாது பேண்ட்டை.
Okay sir. ஓகேவா சார்?
ஆ ஓகே ஓகே. நிக்கி, நீயும் தாம்மா. பேண்ட்டு யூனிஃபார்ம்லாம் ஓகே தான். உன்னோட ஹேர் பாரு, ராணியை பாரு. ராணிக்கும் சின்ன ஹேர் தான், நல்லா பின்னிட்டு வந்திருக்கா பாரு. அதே மாதிரி உனக்கும் கொஞ்சம் பெரிய ஹேர் தானே இருக்கு. முடிஞ்ச அளவு பின்னிட்டு வா, இல்லைன்னா போனி டெயில் போட்டு வந்துரு, புரியுதாமா? இந்த மாதிரி விடக்கூடாது.
ஓகே சார், நான் ட்ரை பண்றேன் சார்.
சரி, நீங்கள் மூணு பேர் பக்கத்து கிளாஸ்க்கு வாங்க. பக்கத்து கிளாஸ் ஒரு கிளப் பண்ணி அந்த கிளாஸில் இருக்க மேம் வந்து ஆப்சன்ட் தான். அதனால ரெண்டு கிளாஸ்க்குமே நான் தான் தமிழ் எடுக்க போகிறேன், புரியுதா? லெசன் 2 ஆல்ரெடி எடுத்துட்டேன்ல சிறகினோசையே.
அது பாதி முடிச்சிட்டீங்க சார். பாதி நெக்ஸ்ட் இதில் பார்க்கலான்னு சொன்னீங்க. லேர்னிங் மேனுவல் அதுக்கு எழுதி போட்டீங்க.
ஓ, ஹெச்எம் செக்கிங்காக எழுதி போட்டேனா? சரி, இன்னைக்கு சிறகின் ஓசையை முடிச்சிடலாம். லெசன் 3 ஒரு போயம் தான், அந்த போயமும் நம்ம பார்த்துடலாம். சரி, ஓகே ஓகே. இன்னைக்கு எப்படின்னா அந்த லெசனை பாதி முடிச்சுட்டோ, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெசன் ஒரு போயம் தான், அதையும் முடிச்சிருவோம். சரி, ஓகே ஓகே, எல்லாரும் வாங்க.
ஏய் ஜோலி, என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் பார்ப்பேன் தெரியுமா அன்னைக்கு?
அப்படியா? நானும் பாப்பேன். நீ யாரா பாப்பேன்.
நம்மளுக்கு பழைய ஃப்ரெண்ட்ஸும் ஒருத்தனும் கிடையாது, புது ஃப்ரெண்ட்ஸும் ஒருத்தனும் கிடையாது. நம்ம யாரு கூட பேசுறது? பேசாம தமிழையா கூடயே நம்ம நின்றுப்போம்.
60 ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பின்னாடி போகக்கூடாது. 60 கூட தானே கிளப் பண்ணியிருக்கோம், அவங்களே அவங்க பெஞ்சில் பின்னாடி உட்காந்துக்கிட்டோம். நீங்கள் கொஞ்ச நேரம் மட்டும் இங்கே இருங்க, ஃப்ரண்ட்லேயே இருங்க, ஓகேவா? இங்கே பாருங்க, உங்களுக்காக ஃப்ரண்ட்டில் இருக்க 3 பெஞ்சு அவங்க வந்து ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. வேணா அதில் உட்காருங்க, இல்லைன்னா அப்படியே நில்லுங்க, ஓகேவா? Tom, நான் உனக்கு தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் க்ரீன் போர்டுக்கோ பெஞ்சுக்கோ பேசல. அன்சே திரும்பி என்ன பண்ணிட்டு இருக்க?
Sorry sir, sorry sir.
ஓகேம்மா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா சிறகின் ஊசி. அது ஆல்ரெடி நான் பாடி எடுத்துட்டேன். 60க்கு எவ்வளோ எடுத்தோம்?
சார், எங்களுக்கு அது பாதி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆப்சென்ட் ஆயிட்டாங்க சார்.
பாதி எடுத்துட்டாங்களா? ஓகே, அப்புறம் நம்மளுக்கும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம பேர்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பேர்ட் பார்த்திங்கன்னா இந்த பேர்ட், அதுக்கு பேர் என்னன்னா ஃப்ளமிங்கோ. ஃப்ளமிங்கோ, பெலிகான், இந்த ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெலிகானை விட ஃப்ளமிங்கோ ரொம்பவே அழகாக இருக்கும். எனக்கு பர்சனலி ஃப்ளமிங்கோ தான் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்கள் நோட் புக்கில் எழுதிட்டு வரணும். இதான் உங்களோட ஸ்மால் ஹோம்ஒர்க். பிக் ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெட்டர் ரைட்டிங் இருக்குல்ல, அழைப்பு கடிதம், அதை லேர்னிங் மேனுவலில் 56ன்னு நினைக்கிறேன். அந்த பேஜ் நம்பரை பார்த்து அப்படியே 57ல் காப்பி பண்ணிட்டு வரணும். நாளைக்கு எவனாவது முடிக்காம வாங்கல, தோமு, தகரதப்பா, தகரமந்த, நீங்கள் 3 பேர் தான் ஸ்பெஷலிஸ்ட் முடிக்காமல் வர்றதில்ல. யாராவது முடிக்காம வந்தீங்க அவ்வளோ தான் வெளுத்துருவான், பார்த்துக்கோங்க. ஒரு டே ஃபுல்லாக வெளியே தான் நிற்கணும். ஆ தியா, உங்ககிட்ட ஸ்டீல் ஸ்கேல் இருந்ததுல, அது நாளைக்கு கொண்டு வா. இவங்க 3 பேரும் முடிக்கணும்னா நல்லா அடிப்போம்.
Okay sir.
ஓகேம்மா. நான் இப்போ எதில் விட்டேன்? ஃப்ளமிங்கோ பெலிக்கான் தானே விட்டேன். இப்போது பெலிக்கான் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபிஷ் சாப்பிடும், ஃப்ளமிங்கோவுமே நிறைய ஃபிஷ் சாப்பிடும். இந்த ரெண்டுமே ஓரளவுக்கு ஒரே ஹைட்டில் தான் இருக்கும். ஆனால் நான் பார்க்குற வீடியோவில் வந்து ஃப்ளமிங்கோ தான் வந்து நிறையா ஹைட்டில் இருக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு பேர்ட் போகலாமா? நெக்ஸ்ட்டு பேர்ட் பார்த்தீங்கன்னா யூனிகார்னி. யூனிகார்னி பேர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும், யூனிகார்ன் மாதிரியே இருக்கும். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, இப்போ கிளாஸ் ஒர்க் எழுதி போடுற எல்லாரும் எழுதுங்க. ஷப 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 ஷபா. அந்த தமிழம்மா லீவ் போட்டதுக்கு 6C ஸ்டூடெண்ட்ஸை மேய்க்கவே முடியல. 6Dயே ஒரு பெரும்பாதாக இருக்கும், இதில் 6C வேறு. சரி சரி, அதனால தான் இன்றைக்கி ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு கிளாஸ் ஒர்க் எழுதி போட்டுருவோம். இப்போது கிளாஸ் ஒர்க்கு முன்னாடி நான் எல்லாருக்குமே ஒரு டிக்டேஷன் வைக்க போகிறேன். எல்லாரும் உங்களோட ரஃப் நோட் எடுங்க.
சார் ரஃப் நோட் அந்த 60லேயே விட்டு வந்துட்டேன் சார், போய் எடுத்து வரட்டுமா சார்?
ராணி ஒன்று நிற்கிது தோம்து 3 பேர்த்தும் போய் எடுத்து வா போ.
அச்சச்சோ, டிக்டேஷனா? நம்மளுக்கு தெரியாதே. சரி சரி, வயிறு வலிக்குதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிருவோம். சார் சார், எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது சார், தாங்க முடியல சார்.
என்னம்மா நிக்கி, டிக்டேஷன் வந்த உடனே வயிறு வலி வந்துருமே. சரி சரி, நர்ஸ் மேம் ரூமுக்கெலாம் போக வேண்டாம். போனால் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியும். போன உடனே ஹாட் வாட்டர் போய் பிடிச்சி குடின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நர்ஸ் மேம் ரூமுக்கு போகாமல் ஸ்டாஃப் ரூமுக்கு போய் ஹாட் வாட்டர் பிடிச்சி குடிச்சிட்டு வா.
Okay sir. Yes ma'am, yes ma'am. Always the students are coming and drinking the teachers' water only, ma'am. They are filling the cold water, ma'am. What can we teachers do for that, ma'am? We just politely say the students not to drink there, ma'am. That's what we can do. We can't order them, hey, don't drink there. Hey, don't drink the water. Like that we can't do. Then the parents will come and complain to us only. So that I'm having a good idea. The correspondent told me that if anyone is coming and having cold water means, we can just write their names. And after a while, we can call them and we can politely say that you should not do like this. You are having a drinking water separately for students. This is for teachers. Like that we can say, ma'am.
Oh, it looks like good idea, ma'am. Okay, ma'am, let me try that. I think anyone will come here. Always the nurse ma'am is sending them to drink hot water, ma'am. But instead of hot water, they are just having cold water and going and getting more throat pain, ma'am. Yes, ma'am, that's what is happening. Let's see what the next children are doing. Ma'am, may I get in? Yes, Dianiki, come in. What do you want? Do you want something from me? No, ma'am. I want water, ma'am. Why, ma'am? You have a separate water tank for the students, right? Why are you coming here to the staff room? No, ma'am. It is not coming, ma'am. And also, if it is coming also, it is just coming normal water, ma'am. I had stomach pain, ma'am. I want hot water, ma'am. So that only I came, ma'am. Nurse ma'am told her. Let me see her. Okay, you can go, ma'am. Nurse ma'am சொல்லையே, தமிழையா தானே சொன்னாரு. சரி, ஓகே ஓகே, நம்மளுக்கு வேண்டிய தண்ணி குடிச்சிட்டு போவோம். நல்லா இருந்தது கோல்ட் வாட்டர். சரி மேம், thank you சொல்லிட்டு போயிடுவோம். Thank you, ma'am. Why are you having cold water instead of hot water? Always doing like this only every students. I thought that Nikki won't do like that, but you too doing the same. Why are you doing like that, ma'am? Sorry, ma'am. I thought to have hot water, ma'am, but. What? What? Why are you kidding me? You should not do like this. Go to class. Okay, ma'am. Ma'am, this politeness is okay, ma'am? இதெல்லாம் ஒரு politeness, இல்ல ஓகேவான்னு வேற கேக்குறீங்க. Ma'am, politeா. Why are you having cold water instead of hot water? You should have hot water, okay? If you are having more cold water, you will be getting throat pain a lot. Then you can't study well, okay? Is it okay for you? அப்படி கேட்கணும் ma'am. Sorry ma'am, sorry ma'am. I will try, ma'am. கடைசி வரைக்கும் ட்ரையே பண்ணுங்க, இம்ப்ளிமெண்டே பண்ணாதீங்க. Go ma'am. ஏய் என்ன ராணி, அதுக்குள்ள கிளாஸ்க்கு வந்துட்டு டிக்டேஷன் முடிஞ்சதா?
உனக்கு வெயிட் பண்ணி டிக்டேஷனே வைக்கல, இனிமே தான் வைக்க போகிறாரு. டைம் வேஸ்ட் பண்ண மாட்டான்னு நம்ம கிளாஸ்க்கே கூப்பிட்டு வந்துட்டார். சிக்ஸிலேருந்து சிக்ஸிக்கு அவங்க மேம் ஹாஃப் டேலேயே வந்துட்டாங்க.
என்னது? போச்சா போச்சா, அச்சோ.
என்ன நிக்கி வந்த உடனே பேச்சா? நல்லா ஸ்டொமக் பெயின் சரியா இருக்குமே. நீ டிக்டேஷனை கட்டடிக்க போறேன்னு எனக்கு அப்பவே தெரியும். அதனால தான் நீ வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். <laughs> இந்த தமிழ் ஐயான சும்மான்னு நினச்சியா?
அச்சோ, அவரே அவரை புகழ்ந்துக்கிறார். ஓகே சார், டிக்டேஷன் ஆரம்பிங்க.
ஃபர்ஸ்ட் வேர்ட் அம்மிக்கல்.
ஆ இம் மீ கா இல். ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோமே. ஆ இக்கு போட மறந்துட்டோம். ஆ இம் மி இக் கா இல், அம்மிக்கல். ராணி பக்கத்தில் இருந்தாவது அவளை காப்பி பண்ணலாம். நிக்கி பக்கத்தில் இருக்கா, அவள் காப்பி பண்ணியே விட மாட்டாளே, அவள் மறைச்சத்தில் எழுதுவா. அம்மிக்கல்லான்னு சொன்னார். அம்மிக்கலுக்கு ஆ ஃபஸ்ட்டு வருமா? ஆ எப்படி போடுவாங்க?
அச்சோ, நம்மளுக்கு உண்மையில தொண்டை கத்திருச்சு போலயே சார். உண்மையில தொண்டை கத்திருச்சு சார்.
எங்க பிடி பீரியட்? ஓ, நல்லா நடிக்கிறியா? இரு இரு, உனக்கு என்ன வழி பண்ணுறேனே பாரு. உன் வாயிலேருந்தே நான் ட்ரூத்தை கொண்டு வர்றேன். ஆ, பிடி சார், பிடி சார். ஆ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ தான் எனக்கு ஞாபகமே வந்தது. பிடி சார் சொன்னார், நெக்ஸ்ட் பீரியட் பிடி தானா. ஃபிசிக்ஸ் மேமு லீவ் போட்டாங்களாம். நான் என்ன தெரியுமா பண்ண போகிறேன்? நீங்கள் மூணு பேரும் டிக்டேஷன் எழுதலைன்னா அந்த பிடி பீரியட் தமிழ் பீரியட் ஆக்க போகிறேன். Is it okay?
வேண்டாம் சார்.
சரி, ஒழுங்கா எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் அம்மிக்கல், செகண்ட் ஒன் ஆத்தாங்கல், தேர்ட் ஒன் அம்மா, ஃபோர்த் ஒன் அன்னை Teresa, fifth one Bharathidasan, sixth one காணி நிலம், செவன்த் ஒன் என்ன படிச்சு வச்சிருந்தேன், மார்கழி, எயித்து ஒன் ஆனி, நைன்த்து ஒன் ஆறு, 10th one மலை. எல்லாரும் எழுதிட்டீங்களா? டெஸ்ட் பேப்பர் சப்மிட் பண்ணுங்க. நான் போய் கரெக்ஷன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பீரியட் வருவேன். யாராவது தப்பா எழுந்திருந்தீங்க நல்லா உழும். Thank you sir.
Thank you sir. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நிலா tweencraft சேனலுக்கு.
Bye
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 bye.
bye.
bye.